விளங்கும் விளக்கில் விளங்கும் விளக்கு அவர்தாமே. சக்திகளே எழுந்தருள்க, இருந்தருள்க, நேர்ந்தருள்க, இடையூறு தவிர்த்தல்க, முப்பேருலகேற்றுக, என் திசை கால் வாத்தியம் திருச்சுற்று விளக்கு சிவசக்திகளின் குறிகின்றல்க. உட்கார வைக்கிறோம், சத்தம் போடுறது. அதனால உபச்சாரங்கள் இருக்கு. திருவடியில குடிக்கிறதுக்கு தண்ணி கொடுக்குறேன், குளிக்கிறதுக்கு தண்ணி போடுறேன். அப்புறம் என்ன பண்ணோம்? நறுமுகை, அப்புறமா விளக்கொலி, விளக்கொலி அங்க காட்டிக்குவாங்க உங்களுக்கு பதிலா. அப்புறம் திரு அமுது, அமுதுனா வந்த உடனே தண்ணி குடிக்கிறோம், குடிக்க வைக்கிறோம். அப்புறமா அவங்களுக்கு டிஃபன் ரெடி பண்றோம், சிற்றுண்டி அந்த மாதிரி. திருவிளக்கு எந்த வடிவானது? ஜோதி வடிவானது. ஜோதி என்ன பண்ணணும்? தொட்டா என்ன பண்ணணும்? தொட்டா சுடும். அதுக்கு நிறம் இருக்குதா? நிறம் இருக்குது. என்ன கலர்ல எரியுது? உள்ள கருநிறமா எரியுது, அதுக்கு மேல பொன்னிறமா இருக்குது, கொஞ்சம் சிகப்பு கலந்த மாதிரி இருக்குது. அந்த மூணு நிறமா இருக்கு இருக்குங்களா? அதனால அந்த சுடர் வந்து சிவபெருமான், ஜோதி வந்து சிவபெருமான். அதான் அண்ணாமலை தீபம். அது தொட்டா சுடும். அந்த சூடு பராசக்தி, உள்ள சக்தி. அது எரிஞ்சா வெளிச்சம் வந்துடும். லைன் எல்லாம் எரியுது. அதனால கரண்ட் இல்லைன்னா அந்த வெளிச்சம் எல்லா புறமும் பரவும். அந்த அந்த சுடர் வந்து முருகப்பெருமான். அது எரியுத நிறம் வண்ணம் அது வந்து விநாயகர் பெருமான். அப்போ ஒரு சிவ குடும்பமே இதுல இருக்குது. அதனாலதான் அஞ்சு முகம். அஞ்சு முகம் எதுக்கு? தமிழ்நாட்டு விளக்குக்கு தான் அஞ்சு முகம், கேரளா விளக்குனா இருக்காது. அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும். நெஞ்சமதில் அஞ்சல் என வேல் தோன்றும். நெஞ்சில் ஒரு கால் நினைக்கில் இருகாலும் தோன்றும். முருகா என்று ஓதுவார் முன். அது மாதிரி திருவிளக்கு வழிபாடு செஞ்சா அனைத்து தெய்வங்கள் மட்டுமல்ல, உங்களுடைய குலதெய்வமும் அந்த திருவிளக்கிலே எழுந்தருளி அருள் செய்வாங்க. அதனால உருவ வழிபாடு, விநாயகர் பெருமான் மாதிரி உருவம் செய்யறது உருவ அம்மன் உருவ. அப்புறம் அருவுருவ வழிபாடு. சிவலிங்கத்துக்கு உருவங்குதா? காதுக்குது, மூக்குக்குதா? இருக்குதா? இல்லைன்னு சொல்லு, இருக்கு ஒண்ணு. சிவலிங்கம் அருவுருவ வழிபாடு. அதுக்கு மேல அரூப வழிபாடு. அதுதான் கண்ணுக்கு புலப்படாம இருக்கிறது. அது ஞானிகள் ஞானிகளுக்கும் யோகிகளுக்கும் மட்டுமே புலப்படுவது. அப்புறம் எந்திர வழிபாடு, அப்புறம் தந்திர வழிபாடு, நிறைவாக ஜோதி வழிபாடு. இந்த ஜோதி வழிபாடு எல்லாரும் செய்யலாம். முக்கியமா சுமங்கலி பெண்கள் செய்யணும். ஏன் சுமங்கலி பெண்கள் அப்படின்னா உங்க கணவரோட ஆயுள் நீடிப்பதற்காகவும் உங்க குழந்தைகள் நோய் நொடி இல்லாமல்.